ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் புதன் முடங்கினால் அப்படிங்கிற விஷயம், புதன் எப்போ முடங்கும் அப்படின்னீங்கன்னா, பொதுவாக ஆனி மாதம் பிறக்கக்கூடியவங்களுக்கு மிதுன ராசியில் புதன் முடங்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அதே மாதிரி வைகாசியில் ஃபைனலில், அதாவது ஒரு ஆறு நாள் அஞ்சு நாள் இருக்க இருக்கிறவங்களுக்கு வைகாசி மாதம் கடைசியில் ஒரு இருபத்தஞ்சாந்தேதிக்கு மேலே, இருபத்து இரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிக்கு மேலே பிறக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாந்தேதி இருபத்தி நாலாந்தேதியிலிருந்து க மாத கடைசி வரைக்கும் பிறக்கிறவங்களுக்கு, வைகாசியில் பிறக்கிறவங்களுக்கும் இந்த புதன் மிதுனத்தில் முடங்கும். அதே மாதிரி பங்குனி மாதத்தில் கன்னி ராசியில் முடங்கும். கன்னி ராசி முடங்கிடும் பங்குனி மாதத்தில் புதன் அப்படி முடங்கும். இப்போ இந்த புதன் கிரகம் முடங்குனா என்ன ஆகும் அப்படிங்கிறதுனா, உங்களால் கல்வி, அடிப்படை கல்வி அப்படிங்கிற விஷயத்தில் பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னீங்கன்னா, அந்த புத்திசாலித்தனம், சின்ன வயசில் அந்த சுறுசுறுப்பு, புத்திசாலித்தனம், நரம்பு மண்டலம் சார்ந்த விஷயங்கள், ஹார்மோன்களால் ஏற்படக்கூடிய விஷயங்கள், இதில் எல்லாமே கொஞ்சம் தகராறாக தான் இருக்கும். எல்லாத்துக்கும் எல்லாமே நடந்துருமா அப்படின்னீங்கன்னா, அந்த நட்சத்திரத்தை பொறுத்தும் அதனுடைய தன்மை வலுவை பொறுத்தும் புதனுடைய கிர நிலைமை எங்கே இருந்தாலும் அது யோகாதிபதியாக இருந்தால் கூட செயல்படாது அப்படிங்கிற விஷயம். இந்த முடக்கு மட்டும் தான் நம்ம பேசுகிறோம். அப்படி முடக்கு அப்படிங்கிற விஷயம் வந்துச்சுன்னா ஒரு காலகட்டத்தில் இந்த திசாபுத்தியோட காலகட்டங்கள் வரும் இல்லையா, ஒவ்வொரு இதுலேயும் அதில் ஒரு மோசமான கோச்சாரமும் ஒரு திசா புத்தியும் ஒரே நேரத்தில் பலம் இழக்கும் நேரத்தில் உங்களுக்கு இந்த நரம்பு மண்டலம் சம்பந்தமாக உங்களை நேரடியாகவோ அல்லது குடும்பம் சார்ந்தவர்களையோ ஏதோ ஒரு விதத்தில் தொந்தரவு பண்ணி அதன் மூலமாக உங்களை முடக்கிறது அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே அப்படி நடந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் தாய்மாமன் அப்படிங்கிற விஷயத்தில் முடக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தொழில் அப்படிங்கிற விஷயம் பெரும்பாலும் அந்த நேர்த்தியான நிலைமையில் சரியாக யோசித்து அந்த சூட்சமமான நிலைமையில் தந்திரமாக நகர்த்தக்கூடிய அந்த ஐடியாவுகள்லாம் இல்லாமல் யதார்த்தமான மனநிலையில் தொழில் பண்ணுவாங்க. அதன் மூலமாகவும் க வெளியில் நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுத்த பணங்கள் இதெல்லாம் கூட முடங்குறக்கும் இந்த புதனே காரணமாக ஆகிவிடுவார். போட்ட கொள்முதல் வாங்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. புதன் மட்டும் முடங்கிருச்சு அப்படின்னா கொள்முதல் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்னென்னவோ விற்று பெரியவங்க செஞ்சது போனது வந்தது எல்லாத்தையும் சேர்த்து நான் எந்த பாவமுமே பண்ணலைங்க, எங்கள் பையனுக்கு எதுவுமே யாராவது செய்வேன்னு வச்சிட்டாங்களா, அதை பண்ணாங்களா, இதை பண்ணாங்களா, பல குழப்பங்களோட மனநிலையில் அலைவு பாய வைக்கிற விஷயங்களெல்லாம் கொடுத்துட்டு ஃபைனலில் பார்த்தீங்கன்னா இந்த புதன் முடங்கிருச்சுன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை இதுன்னு குழப்பத்தை பெரியவங்களுக்கு அதுங்களுக்கு இவங்க யாராவது ஒரு வார்த்தை சொன்னவங்க போனவங்கன்னு இந்த மாதிரி வா அருள் வாக்கு சொல்கிறவங்க இவங்ககிட்டையெல்லாம் சிக்கிடுவாங்க. புதன் முடங்கி இருக்கும்போது அந்த மாதிரியான வாக்கு சொல்கிறவங்களை யாராவது குழப்பத்தை பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட புதன் முடக்கத்தில் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் ஒரே ஒரு டைரக்ஷன் தான் இருக்குங்கிறதுல புதனெல்லாம் வந்து பல டைரக்ஷன் கொண்டது, பல விஷயங்களை இது பண்ண ஒரு மனிதனின் அபாரமான மூளைத்திறன், அந்த ஞாபக சக்தி எல்லாமும் கூட அதுதான். ரொம்ப பெரிய அளவில் புத்திசாலியாக இருப்பாங்க. அதாவது அது ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்பவே அவர் முயற்சிகள் போராட்டங்கள் ஒரு தளராத மனசோடு இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனாலும் கூட ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து முயற்சிகள் இருந்தும் கூட வெற்றி இல்லை அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி தாய்மாமன் உறவு அப்படிங்கிற விஷயம் அவரோட பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை இது பண்ண மாட்டார். அந்த உறவுகளில் சரியானபடி அந்த நிலையில் இருக்க முடியாது. அதே மாதிரி எழுத்து அப்படிங்கிற விஷயம் அழகானதாக இதா அந்த மாதிரியான ஒரு கலை நயமான விஷயமா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு அவங்கள இது பண்ண முடியாது. அதே மாதிரி கவரக்கூடிய பேச்சாற்றல் பெரும்பாலும் இவங்ககிட்ட இந்த முத புதன் முடங்கிருச்சுன்னா கவரக்கூடிய பேச்சாற்றல் இருக்காது. அதுக்கு பதிலாக யாராவது அப்படி திறமையானவங்களை பார்க்குறாங்க வச்சுங்களேன், அந்த திறமையானவங்களை இவங்க இடைஞ்சல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த ஒரு ஒரு பொறாமை வளர்ந்த ஒரு உணர்வு வர ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மாமியார் மருமக சண்டை மாதிரியான ஒரு விஷயமா, அதாவது அதில் இருக்கக்கூடிய ஒரு பொசசிவ்னஸ் இருக்கு இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயம் இதுக்குள்ளே வரும், இந்த புதனுக்குள்ளே வரும். அதன் மூலமாக தன்னை சுற்றி இருக்கிறவங்களில் தன்னால் தான் எல்லாமே நடக்குதுங்கிற விஷயத்தை இவங்க வந்து இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க அதாவது அமைப்பில் இவங்களுக்கு வந்து அந்த எண்ணங்கள் பிளான் போடுற விஷயங்கள் எல்லாமே பெரும்பாலும் நெகட்டிவாக சிந்திக்க தோணும், நெகட்டிவாக சிந்திக்க தோணும், நெகட்டிவாக செயல்பட தோணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் வரும். அப்படி நெகட்டிவாக சிந்திக்கிறது, நெகட்டிவாக செயல்படுறது எல்லாமே வந்து அவங்கள பொறுத்தளவு அது வந்து கரெக்டாக இருக்க மாதிரி தோணும். அப்புறம் ஒரு எமோஷனல் தே தோற்று போனோம் அப்படிங்கிற ஒரு எமோஷனல் உள்ளுக்குள்ளே ஓடிட்டே இருக்கிறதா இவங்க மைண்ட் செட்டப் இருக்கும். மற்றவங்களை பற்றி புறம் பேசுவது, முன்னுக்கு ஒரு பேச்சு பேசுவாங்க, பின்னாடி ஒரு பேச்சு பேசுவாங்க. ஒரு ஆரோக்கியமான அந்த பேச்சு வந்து ஒரு ஆரோக்கியமானதாக இருக்காது. அதை வந்து அவங்ககிட்ட நேரடியாக யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த புதன் பாதிக்கப்பட்டவங்ககிட்ட இதில் பெரிய விஷயமா நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, வாக்கு அப்படிங்கிற விஷயத்தில் புதன் முடங்கும் போது யாருக்குமே வந்து இவங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறக்கோ, அல்லது சொன்னதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலை இவங்களுக்கு இருக்கிறதாவோ இருக்காது. புடிவாத சில வெறுமனே எதையும் சிந்திக்காத அந்த புதன் வந்து சிந்திக்க விடாமல் இருக்கிறனால, முடங்கி கிடக்கிறனால அவங்க சொல்கிற கருத்து என்ன அப்படின்னு, நல்லது கெட்டது எது அப்படின்னு பிரித்து ஆராய்ஞ்சு அதில் ஒரு ஆரோக்கியமான நிலைமையில் மனோநிலையில் அணுகி அதை வெற்றி பெறுவதற்கான சூட்சமங்களை ஒரு புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறவங்க செய்வாங்க. ஆனால் புதன் முடங்கிட்டவங்க நேர் ஆப்போசிட்டாக பின்னாடி ஒரு பேச்சு பேசுகிறது, முன்னாடி ஒரு பேச்சு பேசுகிறது, அவனை அவன் தான் பா வளர்த்து விட்டாங்கிறது, தெருவில் சுற்றிட்டு இருந்தான் சார், என்னால் தான் சார் அவன் வந்தான், நான்லாம் இல்லாமல் இருந்திருந்தேன்னா அப்படின்னு பெருமை பேசுகிறது. இந்த மாதிரியான புதன் முடக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இப்படி அவங்க நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தன்னை பற்றி மிகப்பெரிய உயர்வான ஒப்பீடுகள் வச்சுருப்பாங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு கிரக சூழ்நிலையில் திசாபுத்தி காலங்கள் வேறு ஏதாவது கோச்சாரத்தோட கை கொடுத்து அவங்க கொஞ்சம் பணமும் சேர்ந்துருச்சு அப்படின்னா இன்னமும் அதில் மு புதனோட முடக்கத்தை அதிகப்படுத்துறதுக்கான வேலையை அதை நம்ம கருதணுமே தவிர அது ரொம்ப பெரிய அளவில் அவர் வளர்த்துட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லை. இது வந்து வேறு ஏதாச்சும் விபரீதமான சில விஷயங்களால் ஜாதக அமைப்பில் வேறு ஏதாவதுனால பணம் சேர்ந்துருக்கலாம். ஆனால் அது முடிவில் ஃபைனலில் என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா, எதையெல்லாம் கொடுத்துச்சோ அதையெல்லாம் எடுத்து அவங்கள மனோவியல் ரீதியாக பாதித்து நரம்பு ரீதியாக உடலும் மனமும் ஒரே நேரத்தில் பாதிக்கப்பட்டு கடுமையான நிலைமையில் சுற்றுற சில பேர்த்த பார்த்துருப்பேன். நான் அந்த ஜாதகங்களை பார்க்கும்போது புதன் முடங்கினவங்க இப்படிப்பட்டவங்க கூட இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த தொழில், சொந்த தொழில் பண்ணுவதற்கான எந்த தகுதி இருக்காது. அந்த தொழில் முதலே நாம் சொல்லியிருக்கோம், சொந்த தகுதிங்கிறது எதுவும் இருக்காது, அடிப்படை கல்விங்கிறது எதுவும் இருக்காது. அதே மாதிரி சின்ன குழந்தைகளோட இருந்து பெரியவங்க வரைக்கும் பேசக்கூடிய அந்த திறனை புதன் கொடுக்கும். நல்ல சமுதாயத்தோடு பழகிறது. இவங்கனால கம்யூனிகேஷனில் சமுதாயத்தோட நல்ல முறையில் பழக முடியாது. அல்லது இவங்க சொல்கிறத இந்த சமுதாயம் ஏற்றுக்கலைங்கிற ஒரு பெரிய கோபத்தில் இருப்பாங்க. சமுதாயம் ஏற்றுக்காத அளவுக்கு இவங்க பேசுவாங்க, ஆனால் சமுதாயம் ஏற்றுக்கலை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் எமோஷனலாக உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு ஆரோக்கியமான நிலைமை இப்படியே இருக்குது அப்படின்னா தாய் மாமனை முடக்குகிறது அப்படின்னா அந்த உறவுகள் சார்ந்தவங்க மேலே இதாக இருக்குன்னா, இதுவே பெண்களாக இருக்கும்போது கணவர் அப்படிங்கிற விஷயத்தில் முடக்கம் உருவாக்கலாம், அதையும் சேர்த்து இது பண்ணுறோம். அதே மாதிரி அக்கா வீட்டுக்காரரு, மாமன் மச்சன முறை இருக்கிறவங்களில் கடுமையாக பாதிக்கப்படுறவங்க இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்களுக்கு இந்த பெண்களுக்கு ஒரு இன்னொரு முதல்ல பிறப்புலேயே ஒரு சிலருக்கு மாலை சுற்றி பிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை முன்னையெல்லாம் கவனித்து சொன்னாங்க. இப்போ சிசேரியன்லாம் வந்துட்டுனாலும் அவ்வளோ ஆழமாக கவனித்து சொல்கிறாங்களா என்னன்னு தெரியாது. அப்படி இருந்தாலும் அதோட சிம்டம் வந்து புதன் முடக்கத்தின் ஒரு அறிகுறி தான். அதை வந்து புதன் பின்னாடி மாமன் உறவுகள் எல்லாமும் பாதிக்கப்பட போகிறது இந்த பெண்ணுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதல்லே சொல்லும். ஜாதக அமைப்பும் அதைவே திரும்ப அழுத்தமாக பேசும். அப்படி பேசுச்சுன்னா நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருந்து அதை ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். திருமண வாழ்க்கையில் இந்த பெண்ணை இடையூறு செய்வதற்கு அது ஒரு காரணமாகலாம் அப்படிங்கிறது. இன்னொன்று என்னென்னா, முட்டாள்தனமான ஒரு விஷயங்களை செய்ய வைக்கும். அதே மாதிரி லவ் அப்படிங்கிற விஷயத்துலலாம் இவங்க ஈடுபடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி. அது என்ன பண்ணுன்னா, முதல்ல அபாரமான அளவுக்கு கற்பனையில் தள்ளி பின்னாடி அதே அளவுக்கு வலியும் வேதனையும் கொடுத்து மு மிகப்பெரிய அளவில் அந்த அது மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி அவங்க லைஃப் டோட்டல் லைஃபையே திசை திருப்பி விட்டு டேமேஜ் பண்ணி ஒரு பெரிய அளவுக்கு வளர வேண்டிய ஒரு நல்ல நிலைமைக்கு வளர வேண்டிய வாழ வேண்டிய குழந்தைகளை கூட இது கடைசி நிமிஷத்தில் வரைக்கும் நல்லா நம்ப வச்சு திடீர்னு கடைசி நிமிஷத்தில் ஏமாற்றும் போது அந்த ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியாத குழந்தைகள் கடுமையான மனோவியல் பாதிப்புகளை சந்திக்கிறதையும் அதன் மூலமாக அவங்களுடைய அந்த ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதையும் மனோவியல் ரீதியான ஆரோக்கியம் கெட்டு அதற்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையை திசை திரும்புறதையும் நம்ம பார்க்குறோம். இது வந்து ரிலீஸ் ஆகக்கூடியது தான். அதை வந்து எப்படி ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும். எந்த புள்ளி முடங்கியிருக்கு, என்ன ராசி முடங்கியிருக்குங்கிறத பொறுத்து இது விஷயம் வந்து மாறும். ஆனால் ரிலீஸ் பண்ண முடியும், அதற்கான கோயில்கள் உண்டு. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னா இவங்களுக்கு இதுதான் அப்படி காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை சிறப்பாக செஞ்சுருக்கோம். பேசிகிட்டே போகலாம். புதனை பற்றியெல்லாம் ரொம்ப பேசலாம். அதே மாதிரி ஜோதிடம் ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் இவங்க ஈடுபட முடியாது. நுணுக்கமான விஷயங்கள் இவங்களுக்கு கை வராது. ஆனால் இதில் எல்லாம் நம்பிக்கை இருக்கும், ஒவ்வொரு சொல்லுலேயும் நம்பிக்கை இருக்கும். அவங்களா ஒரு கற்பனைக்கான ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டுருப்பாங்க. எல்லாமே எல்லாம் வெறும் கனவு மயம்ங்கிற மாதிரியான விஷயங்களை கற்பனைகள் வாழ்ந்துட்டுருப்பாங்க. சினிமா ட்ராமா மாதிரி சின்ன சின்ன ஆறுதல் கூட கொண்டாடுவாங்க. அதே மாதிரியான விஷயங்கள் மூழ்கி போயிடுவாங்க. அது ஒரு அது ஒரு ஒரு வித விதமான ஒரு அழுத்தத்தை மனசில் இருக்கக்கூடியது வடிகால் தேடிட்டால இருப்பாங்க. இது மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் இந்த புதனின் முடக்கமும் சந்திரன் முடக்கம் கூட இப்படி கிட்டத்தட்ட வரும்னாலும் புதனின் முடக்கத்த அளவுக்கு இருக்காது. அதை தெளிவுபடுத்துறதுக்கு ரெண்டுக்கும் அது ஜாதகத்தை அமைப்பு பார்த்தா சொல்லணும். நம்ம சிறப்பாக என்ன செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறேன். நிறைய பேசலாம்னாலும் இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.